வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, உலர்த்துதல், பூச்சி விரட்டி அடித்தல், உரமிடுதல், செங்கல் சூளை பணிகள், உப்பள பணிகள், சாலை பணிகள், பொது பணிகள் மற்றும் தூர்வாரும் பணிகள் அனைத்திற்குமான வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மே 21 புதன்கிழமை அதிகாலை பதிவு. முதல்ல அறுவடை விவசாயிகள். அறுவடை விவசாயிகள் அறுவடையை நிம்மதியாக பண்ணலாம். பெரிய மழை வாய்ப்பு இனிமேல் இல்லை. வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதிகளில் மட்டும் கிருஷ்ணகிரியிலிருந்து திருவள்ளூர் வரைக்கும், அதே போல சேலத்திற்கு வடக்கே, கடலூருக்கு வடக்கே உள்ள வட உள் மாவட்ட பகுதிகளிலையும் வடகடலோர பகுதிகளில் மட்டும் மழை இருக்கும் இன்றைக்கு ஒரு நாள். நாளை தமிழ்நாட்டில் ஆங்காங்கே இருக்கும். நாளை மறுநாள் வெள்ளிக்கிழமையும் ஆங்காங்கே இருக்கும். ஆனால் பெரிய அளவிலே ஒரு அறுவடையை பாதிக்கும் மழையாக எல்லோருக்கும் முடியாது. ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்குதல் கூடுதலாகவும் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவை கொடுக்கும். அதனால அறுவடை விவசாயிகள் அச்சப்பட வேண்டாம். இன்றிலிருந்து நீங்கள் அறுவடையை தொடக்கலாம், அறுவடை பணியை செய்யலாம். ஆனால் நாளை நாளை மறுநாள் வரக்கூடிய நாட்களில் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். அந்த மழைப்பொழிவை முன்னெச்சரிக்கையுடன் அறுவடை தானியங்களை எல்லாமே மூடி பாதுகாத்து வச்சுக்கணும். பெருமழை இல்லை, அச்சுறுத்தும் மழை இல்லை, பாதிக்கும் மழை இல்லை. புரியுதுங்களா? ஓகே. அடுத்தபடியாக விதைப்பு. நிறைய இடங்களில் விதைப்பு செய்த பொங்கல் கரும்பு, ஆலைக்கரும்பு, நிலக்கடலை எல்லாம் முற்றிலுமாக சேதமடைஞ்சிச்சு. பல லட்சம் ரூபாய் பொங்கல் கரும்பு முளைப்பு திறனை இழந்திருக்கிறது. ஆகவே இனிமேல் நீங்கள் பொங்கல் கரும்பு நடவு பணியை தொடக்கலாம். இனிமேல் மழை வாய்ப்பு என்பது இருந்தாலும் பெரிய அளவிலே நீங்கள் நீர் பாய்ச்சும் அளவிற்கு தான் மழை இருக்கும். அதுவும் ஈரத்தன்மையை கொடுக்கும் அளவில் தான் மழை இருக்கும், பாதிக்கும் மழை இல்லை. அதனால் நீங்கள் நடவு பணியை மீண்டும் தொடங்கலாம். அடுத்தது உலர்த்தும் பணி. நிறைய பேர் நிலக்கடலை அறுவடை செஞ்சு நிலக்கடலையை உலர்த்த முடியாமல் வச்சுருக்கீங்க. அதே போல் எள்ளை வந்து பற்றை போட்டு வச்சு தண்ணி புகுந்துருச்சு, இதை நீங்கள் வந்து காயப்படணும், தட்டி எடுக்கணும். அடுத்தபடியாக எல்லாமே உளுந்து அனைத்து அறுவடை பணிகள் செய்து அனைத்தும் அறுவடை பணி செய்து உலர்த்த முடியாமல் இருப்பவர்கள் இன்றிலிருந்து உலர்த்தலாம். ஆனால் நீங்கள் மாலையில் வடகடலோர பகுதிகளில் மழை இருக்கும், வட உள் பகுதிகளில் மழை இருக்கும். நாளையிலிருந்து ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் இருக்கும். நீங்கள் உலர்த்துவதற்கு வெயில்லாம் வந்துடும். 23ஆம் தேதியிலேருந்து மேற்கு திசை காற்று வலுவாக இருக்கும். 24ஆம் தேதியிலேருந்து சாரல் துளி துளியாக வந்து விழும். ஆனால் பெரிய மழை இல்லை, வெயில் இருக்கும். புரியுதுங்களா? அதனால் உலர்த்தலாம். முன்னெச்சரிக்கையுடன் மூடி பாதுகாப்பதற்கு கைவசம் தார்பாலின் வைத்துக்கொண்டு நீங்கள் உலர்த்தணும். புரியுதுங்களா? அவ்வளோதான். ஆனால் பெருமழை, தொடர்மழை, கனமழை, மிகனமழை பொழிவெல்லாம் இல்லை.
அடுத்தபடியாக பூச்சி விரட்டி அடிப்பவர்கள், பூச்சி விரட்டி அடிப்பவர்கள் இன்றைக்கி அடிக்கலாம். ஆனால் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் மதியத்திற்கு மேல் மழை இருக்குது, விரைந்து அடிக்கணும். ஆனால் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் எல்லாம் மத்திய உள் மாவட்டங்கள்லாம் இப்போ மழை இல்லை இன்றைக்கி. நாளையிலிருந்து ஆங்காங்கே இருக்கும், ஒரு சில இடங்களில் இருக்கும். நாளைய மறுநாள் புதன்கிழமை கொஞ்சம் கூடுதல் இடங்களில் இருந்தாலும் மாலை இரவு தான் வரும். அதை நீங்கள் நினைவில் கொண்டு பூச்சி விரட்டி அடித்துக் கொள்ளணும். முன்கூட்டியே பூச்சி விரட்டி அடிச்சிடணும். அப்போ அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் உரமிடுதல். உரமிடலாங்க. பெருமழை இல்லை, உங்களுடைய உரம் அடுத்த வயலுக்கு போகாது. இனிமே பார்த்தியை நல்லா கட்டி வச்சுட்டு உரமிடலாம், தண்ணீர் கட்டலாம். ஓகே, இது வரைக்கும் மழை எதிர்நோக்கி சரியாக பெய்யாத சில இடங்கள்லாம் இருக்குது தென் மாவட்டங்களில். அவர்களாம் மழை இனிமேல் எதிர்பார்க்க வேணாம். ஆனால் மழை இருக்கும், ஆங்காங்கே இருக்கும். உறுதியாக பரவலாக உங்களுக்கு பெய்யும்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் மழை இருக்கும். நாளைய மறுதினம், நாளைய மறுதினம்லாம் இருக்குது. தென் மாவட்ட டெல்டா ஆங்காங்கே இருக்கும், தவிர பெருசாக இருக்காது. ஆனால் வடகடலோரத்தில் வட உள் மாவட்ட பகுதியில் இன்றைக்கி ஒரு நாள் இருக்கும், நாளை நாளை மறுநாள் ஆங்காங்கே இருக்கும். புரியுதுங்களா? ஆங்காங்கே இருக்கும், ஒரு சில இடங்களில் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் வலுவான மழைப்பொழிவு தொடங்க போகுது. 23ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை, 24 தீவிரமடையும் தென்மேற்கு பருவமழை. தொடர்ந்து 2 நிகழ்வுகள், வங்கக்கடல் ஒன்று, அரபிக்கடல் ஒன்று. மாத இறுதியில் வங்கக்கடல் நிகழ்வு தீவிரமடைந்து தென்மேற்கு பருவமழை மேலும் தீவிரப்படுத்தும். ரைட்டா? சரி. செங்கல் சூளை பணி. செங்கல் சூளைக்கு வேணால் தீயிடலாங்க. நீங்கள் ஒரு 2 நாளைக்கு உங்களுக்கு இடைவெளி விட்டுருக்கு. தயாராக இருந்தால் தீயிடலாம், இல்லை அறுக்கலாம், கட் பண்ணலாம். ஆனால் மழை மாலையில் வரும், பெருமழை இல்லை, மூடி பாதுகாக்கிற அளவுக்கு நீங்கள் வச்சுக்கணும். ஆனால் 25ஆம் தேதிக்கு மேலே 24ஆம் தேதியிலேருந்து பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழியில் சாரல் வரும். அது கயத்தாறு செங்கல்லாக இருந்தால் கயத்தாறில் செங்கல் சூளைக்கு நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கலாம். ஆலங்குளத்துக்கும் அதே போல். இப்படி ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழைப்பொழிவு இருக்கிற தவிர பெருமழை இல்லை. அடுத்தபடி உப்பளப்பணி. வேதாரண்ய உப்பளம் மிக மோசமாக பாதிப்படைந்திருக்கு. மரக்காண உப்பளம் சுத்தமாகவே போயிடுச்சு, கரையே கரைஞ்சி போச்சு. கரையெல்லாம் கரைந்து போய் ஒன்றாகி விட்டது உப்பளங்கள்லாம். மரக்காணம் இன்னும் தட ஆரம்பாக்கத்துலேயும் பாதிப்பு. மரக்காணம் தான் மோசமாக பாதிச்சிருக்கு. வேதாரண்யம் தண்ணி தேங்கி இருந்ததோடு போயிடுச்சு, கரையை பாதிக்கலை பெருசாக. ஆனால் மரக்காணம் முற்றிலும் பாதிச்சிருக்கு. ஆனால் தூத்துக்குடிக்கு பாதிப்பு இல்லை. ஆக தூத்துக்குடி உப்பளத்துக்கு இனிமேல் பெருசாக மழை இருக்காது. ஏன்னா தென்மேற்கு பருவமழை தொடங்கிட்டாலே தூத்துக்குடி மாவட்டத்தில் கோவில்பட்டி ஒட்டி தான் மழை இருக்கும். அதனால் பெரிய மழை இருக்காது. அப்படியே வந்தாலும் தூத்துக்குடி உப்பளத்துக்கு பாதிக்காது. ஆனால் வேதாரண்ய பகுதிகளுக்கு ஏற்கனவே பாதித்த உப்பளத்தில் மீண்டும் நீங்கள் பணியை தொடங்கலாம், மழை வாய்ப்பு இல்லை. வேதாரண்யம் பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு இல்லை. தூறல் சாரல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் வரலாம், அது மாலை இரவில் வரலாம், அது உப்பளத்துக்கு பாதிப்பு இல்லை. அடுத்த நிகழ்வு இந்த 2 நிகழ்வு வரப்போ கூட 2 புயலும் இந்த மாத இறுதியில் 2 இருக்கும். அது ரெண்டும் போனதுக்கு அப்புறம் ஜூன் மாதம் முதல் ரெண்டாவது வாரத்தில் நிகழ்வு உருவாகி மழைப்பொழிவு ஏற்படுத்தும். டெல்டா மாவட்டங்களுக்கும் இருக்கும், வேதாரண்ய பகுதிகளுக்கும் இருக்கும். அது உருவாகும் பொழுது அது எப்படின்னு தெரிவிக்கிறேன். விரைவில் அது தொடர்பான ஆய்வு தொடங்குறது நாட்கள்லாம் அதை விரைவில் அறிவிக்கிறேன்.
ஆனால் உப்பள பணிகளை நீங்கள் தொடக்கலாம். தண்ணீரை வடிய விட்டு உப்பு பாத்தியில் தண்ணீர் தேக்கி உப்பு உற்பத்தியை நீங்கள் தொடக்கலாம். மரக்காணம் பகுதியை நாளை நாளை மறுநாள் தொடக்குங்க. இன்றைக்கி மழை இருக்குது மரக்காணத்துக்கு, இன்றைக்கு மரக்காணத்திற்கு மழை இருக்குது. நாளை நாளை மறுநாள்லேருந்து தொடக்குங்க. தடா ஆரம்பாக்கத்துக்கும் மழை இருக்குது இன்றைக்கு, நாளை நாளை மறுநாள்லேருந்து தொடக்குங்க. ஆக தடா ஆரம்பாக்கம் மற்றும் மரக்காணம் பகுதி உப்பள பகுதிகளுக்கு 2 நாளைக்கு மழை இருக்குது, இன்றைக்கு உறுதியாக இருக்குது. வேதாரண்யம் பகுதிகளுக்கு மழை நிறைவடைந்து விட்டது. ஆனால் தூறல் நனைக்கும் மழை வரும், உப்பளத்துக்கு பாதிப்பு இருக்காது. நீங்கள் உப்பு, அதாவது பாத்தியில் இருக்கக்கூடிய மழை நீரை வடிய விட்டு மீண்டும் உப்பு தண்ணியை கட்டி உப்பு உற்பத்தியை நீங்கள் தொடக்கலாம். அடுத்தபடியாக அதிராமப்பட்டினம் மற்றும் மணமேல்குடி பகுதிகளிலையும் உப்பு உற்பத்தியை நீங்கள் தொடக்கலாம். ஆனால் மழை மாலை இரவில் நாளை வியாழக்கிழமை மறுதினம் வெள்ளிக்கிழமை ஒரு சில இடங்களில் நனைக்கும் மழை வரலாம். அது உப்பு உற்பத்தியை பாதிக்காது. உப்பு உற்பத்தி பணியை நீங்கள் தொடங்கலாம். தூத்துக்குடிக்கு பிரச்சனையே இல்லை. அங்கேயும் தூறல் நனைக்கும் மழை வந்தாலும் உப்பு வளங்களை திட்டம் பாதிக்காது. கோவில்பட்டி அந்த பகுதி உள்பகுதி தான் கொடுக்கும். அதனால் நீங்கள் எந்தவித அச்சமும் படாமல் உப்பு உற்பத்தி தொடக்கலாம். நல்ல உப்பு உற்பத்திக்கு சாதகமான இடம்னா அது தூத்துக்குடி தான். அடுத்த இடம் டெல்டா. ஆனால் வரக்கூடிய நாட்களில் டெல்டாவிற்கும் வடகடலோரத்துக்கும் மழை இருக்குது. இந்த 2 வங்கக்கடல் நிகழ்வும் செயலிழந்த பிறகு புதிய காற்று சுழற்சி உருவாகி மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்பு இருக்குது ஜூன் மாதத்தில். அடுத்தபடியாக சாலை பணி, இன்றிலிருந்து நீங்கள் சாலை பணியை தொடக்கலாம். வட உள் மாவட்டம் கிருஷ்ணகிரி, தருமபுரியிலேருந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், புதுச்சேரி வரைக்கும் இன்றைக்கி வேண்டாம், நாளையிலேருந்து தொடங்குங்க. ஆனால் மாலையில் லேசான மழை இருக்கும், பெருமழை இல்லை. ஆனால் நீங்கள் சாலை பணி தொடக்கலாம், கட்டிடப்பணி தொடக்கலாம். தூர்வாரும் பணியை நீங்கள் விரைவில் முடிக்கணும். காவிரி நீர்பிடி பகுதியில் கனமழை பெய்ய போகுது. இதனால் மேட்டூருக்கு ஒரு நீர்வரத்து அதிகரிக்கும். மேட்டூர் அணை முதல் வாரத்திலேயே 12ஆம் தேதிக்கு முன்பே திறப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. தூர்வாரும் பணியை விரைந்து முடிக்கணும். மேற்கு தொடர்ச்சி மலையில் 23ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு தீவிரமடைய போகுது. 24லேருந்து கனமழை தொடர்ந்து இனிமேல் தென்மேற்கு பருவமழை வலுவாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கென்று தனியாக ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கிறேன் அறுவடை விவசாயிகளுக்கு. இப்போ இந்த அறுவடை இருக்காது, எல்லாமே சாகுபடி தான் இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் சாரல் மழைப்பொழிவு இனிமேல் இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் எந்த 24 மணி நேரமும் இனிமேல் மழை தான் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு, கேரளாவிற்கு, நீலகிரி, வால்பாறைக்கு என்பதை புரிந்து கொள்ளணும். கணவாய் பகுதிகளுக்கு சாரல் எல்லாம் இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.